யோபுவின் சரித்திரம் 1ஆம் அதிகாரம் 1வது வசனம் வாசிங்கள்.
ஊட்ஸ் தேசத்திலே யோபு என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாயிருந்தான்.
நம்ம எல்லாரும் சொல்லுவோம், வேதாகமத்துல முதல்ல உள்ள வசனம் என்னன்னா சொல்லுவோம், ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் படைத்தார். ஆனால் தேவன் மனுஷனுக்கென்று முதலில் கொடுத்ததான முதல் வசனம் என்ன தெரியுமா? இந்த வசனம் தான். ஏன்னா மோசேயின் காலத்திற்கு முன்பாகவே, ஆபிரகாமின் காலத்திற்கு முன்பாகவே வாழ்ந்தவர் தான் யோபு என்று வேத வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். ஆதியாகமம் மோசையால் எழுதப்பட்டது. அவருக்கு முன்பாகவே எழுதப்பட்டதான வேத புஸ்தகம் தான் யோபுவின் சரித்திரம். அப்படியானால் தேவனாலே முதன் முதலிலே எழுதப்பட்டதான முதல் வசனம் என்ன தெரியுமா? வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவர் முக்கியத்துவம் கொடுக்கல. ஒரு மனுஷன் அல்லது ஒரு தேவ மனுஷன் அல்லது தேவன் விரும்பக்கூடிய மனுஷன் எப்படி இருக்க வேண்டும் என்பதே. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் படைத்தார் என்பது சரிதான். அதை காட்டிலும் தேவனுடைய பார்வையிலே எது முக்கியமாக இருந்தது? ஒவ்வொரு மனுஷனும் எப்படி இருக்க வேண்டுமாம்? உத்தமனாக, அப்ரைட். அப்ரைட்னு அர்த்தம் என்ன தெரியுமா? இந்த பில்லரை பாருங்க. இந்த பில்லர் எப்பவுமே ஸ்டாண்ட் ஸ்ட்ரைட், அது நேரா நிற்கும். It never bends. இது வந்து என்ன செய்யாது? வளைஞ்சு கொடுக்காது. அதே போலதான் ஒரு மனுஷன் எப்படி இருப்பானா? உத்தமனா இருக்கணுமா? எப்படி உத்தமனா இருக்கணும்? பாவத்திற்கும் சரி, அநியாயத்திற்கும் சரி, தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்துக்கும் எப்பொழுதுமே அந்த மனுஷன் வளைஞ்சு கொடுக்க கூடாது. ஆனா இப்போ நீங்க உங்களை பாருங்க, ஒவ்வொரு தடவை விழுந்துட்டு என்ன சொல்றீங்க? விழுந்துட்டேன், என் மனைவி சொன்னா அவளை பிரியப்படுத்த வேண்டியது இருக்கு, இப்படியே சொல்லக்கூடியவங்க உண்டு. என் புருஷன் சொன்னா புருஷனை பிரியப்படுத்த வேண்டியது இருக்கு, அல்லது என் பிள்ளைகளுக்கு பிடிக்கல, அல்லது குடும்பத்தாருக்கு பிடிக்கல, அதனாலேயே வளைஞ்சு கொடுக்குறாங்க. பரிசுத்தமாய் உங்களால வாழவும் முடியாது, தேவனுக்கு பிரியமாய் உங்களை வாழவும் முடியாது. ஆனால் தேவன் முதன் முதல்ல எழுதின அந்த முதல் வசனம் எதை குறித்து சொல்லுது? ஒவ்வொரு மனுஷனும் எப்படி இருக்க வேண்டுமாம்? உத்தமனாய் இருக்க வேண்டுமா. அப்ப எதிலே நம்முடைய மனம் இருக்க வேண்டுமாம்? உத்தமனாய் இருக்க வேண்டும், தேவனுக்கு உண்மை உள்ளவனாய் இருக்க வேண்டும், தேவனை பிரியப்படுத்தி வாழ வேண்டும் என்பதிலேயே தான் இருக்க வேண்டுமா. அடுத்து என்ன? தேவனுக்கு பயந்து. இப்ப எத்தனை பேருக்குள்ள தேவ பயம் இருக்கு? உங்களுக்குள்ள தேவ பயம் இருந்துச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கை அப்படியே மாறும். தேவனுக்கு பயப்படக்கூடிய பயம் உங்களுக்குள்ள இருக்காது. நீங்க இந்த யோபு நினைச்சு பாருங்க, வேதாகமும் கிடையாது, நியாயப்பிரமாணம் கிடையாது, இல்ல இப்பொழுது இருக்கக்கூடியதான மழைப்பொழிவு பிரசங்கம் கிடையாது, அதாவது எதுவுமே கிடையாது, எந்த சட்டத்திட்டமே கிடையாது. ஆனா அந்த மனுஷனுக்குள்ள என்ன இருந்துச்சு தெரியுமா? தேவனுக்கு பயப்படக்கூடிய பயம். அந்த காலத்திலேயே அந்த மனுஷனுடைய மனம் எப்படி இருந்துச்சு, அந்த காலத்திலேயே அந்த மனுஷனுடைய இருதயம் எப்படி இருந்துச்சு, அந்த மனுஷன் எப்படி ஆண்டவருக்குள்ள இருந்தாருங்கிறத பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு. எந்த ஒரு நியாயப்பிரமாணமும் கிடையாது, எந்த ஒரு சட்டத்திட்டமும் கிடையாது, எந்த ஒரு கற்பனையும் கிடையாது, எந்த ஒரு பிரமாணங்களும் கிடையாது, எந்த ஒரு கட்டளைகளும் இல்லாத ஒரு காலகட்டத்திலேயே ஒரு மனுஷன் வாழ்ந்திருக்கிறான், பெயர் யோபு, தேவனுக்கு பயந்து நடக்கிற மனுஷன். அடுத்து என்ன சொல்லப்பட்டிருக்கு? பொல்லாப்புக்கு விலகிறவனுமா. இப்ப நம்ம என்ன தெரியுமா பண்றோம்? அவன் என்ன யாசுனா நான் யாசுனேன், அவன் எனக்கு ஒரு தப்பு பண்ணுனா நான் அடிச்சு, அவன் இப்படி பண்ணுனா நான் பண்ணுனேன். பொல்லாப்ப செய்துட்டு அதற்கு பிறகு பரலோக ராஜ்யத்தை குறித்த ஒரு பயம் இருக்கிறதுனாலே வந்து புலம்புறீங்க, இல்ல கடிதத்துல எழுதுறீங்க, இல்ல ஜெபத்திலேயாவது ஆண்டவரேங்கிறீங்க. ஆனா பொல்லாப்புக்கு விலகக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதா? இல்ல. ஆண்டவர் என்ன சொன்னாரு? ஒரு கணத்துல அடிச்சா மறு கணத்தை காட்டு. ஆனா நியாயப்பிரமாணம் சொல்லுது, ஒரு கணத்துல அடிச்சா நீ நினைச்சு குடு, அத பல்லுக்கு பல். அப்ப இவருடைய தன்மையை பாருங்க, நியாயப்பிரமாணத்திற்கு முன்பாகவே வாழ்ந்தார். ஆனா பொல்லாப்புக்கு விலகிட்டாரு, அடியும் பட்டது மாதிரி தான். ஆனா மாறி மீறி பதிலுக்கு பதில் செய்யாதவராகவே இருந்தார். எவ்வளவு ஒரு மனநிலையை பாருங்க. அதனாலதான் ஆண்டவர் சாத்தாண்டையே போட்டி போடுறார். டேய், எங்கெல்லாம் போயிட்டு வாரா? உலகெல்லாம் போயிட்டு வாரேன். என் தாசனை பாத்தியா? என் மகனை பாத்தியா? யோபு. ஏன் ஒரு மனுஷனை காட்டி ஆண்டவர் பெருமைப்படுகிறார் தெரியுமா? உங்களை என்னையும் பார்த்து ஆண்டவர் அதான் விரும்புகிறார். உலகத்திலே உள்ள எல்லா ஜனங்களும் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணினார். இருக்கு. எதற்காக? தேவ பக்தி உள்ள சந்ததியாகவே இருப்பதற்காக. தேவ பக்தி உள்ள சந்ததியாக. ஆண்டவருக்கு எது விருப்பம் தெரியுமா? நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து இது என்னுடைய மகன், இது என்னுடைய மகள் என்று சொல்வது சந்தோஷப்படுகிறார். ஆனா உங்களுடைய வாழ்க்கையை பாருங்க, உத்தமமான தன்மை இருக்கா? இல்ல. உலகத்துக்குரியவங்க, தேவனை பிரியப்படுத்தாதவர்கள், மனுஷனை பிரியப்படுத்தக்கூடியவர்கள், நாலு பேருக்கு நல்ல பிள்ளைன்னு சொல்லக்கூடிய வேஷம் போடக்கூடியவங்க. தேவனுக்கு பயப்படக்கூடிய பயம் இருக்கா? இல்ல. உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்குமா? இருக்கா?